எல்லோருக்கும் இனிய வணக்கம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாக போகிறது. இப்போ நாளைக்கு ஆரம்பிச்சிருது. ஆரம்பித்தா ஒரு மூணு வார காலம், இருபத்தி நாலு நாள், மே இருபத்தெட்டாம் தேதி கிட்டத்தட்ட முடியுதுங்கிறாங்க. இந்த அக்னி நட்சத்திர காலம்ங்கிறது வைதிகமாக அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அக்னி நட்சத்திரம்னா என்னன்னா மேஷராசி, அதில் சூரியன் ரொம்ப உச்சம். இப்போயே சூரியன் வந்து ரொம்ப அதிகமான உஷ்ணத்தோடு இருக்கிறார். அந்த மேஷ ராசியில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. அசுபனி, பரணி, கிருத்திகை ஒரு பாதம் இருக்குது. இந்த பரணி நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் சூரியன் பிரயாணம் பண்ணுகின்ற காலத்தில் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அந்த பரணி முழுக்க கிராஸ் பண்ணி கிருத்திகையும் கிராஸ் பண்ணி வைகாசி மாதத்தில் கிருத்திகை முதல் மிச்சம் இருக்கிற பாதங்கள் இருக்குது இல்லையா, அதை நிறைவு பெறுகின்ற வரைக்கும் ஒரு மூணு வார காலம் வெயில் அதிகமாக இருக்குது. இதுக்கு ஒரு புராண கதை ஒன்று சொல்லப்படுது. அதாவது அக்னி பகவானுக்கு ரொம்ப பசி ஏற்பட்டு விட்டது. அவருக்கு வந்து ஆகாரமே இல்லாமல் போயிடுச்சு. உடனே அவர் கிருஷ்ணர்கிட்டையும் அர்ஜுனன்கிட்டையும் கேட்கும் பொழுது, அந்த காண்டவ வனம்னுட்டு ஒரு வனம் இருக்குது, அந்த வனத்தை சாப்பிடுவதற்கு நான் முயன்றேன், ஆனால் இந்திரன் வந்து மழை பெய்து என்னை சாப்பிட விடாமல், ஒரு பசியோடு இருக்கிறவங்களை வந்து சாப்பிட்டா தடுக்கக்கூடாது இல்லையா. இப்போ இந்த அக்னி பகவான் வந்து என்னுடைய பசி தீரலை, நான் அவஸ்தைப்படுறேன், எனக்கு வந்து நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அந்த இந்திரன் மழையாக பொழிஞ்சு பொழிஞ்சு இந்த அக்னியெல்லாம் அவிச்சிடுறான், அதனால் என்னுடைய பசி தீரவில்லை அப்படின்னுட்டு அக்னி பகவான் பெருமாள் இடத்துல போய் கேட்கும் பொழுது அர்ஜுனனை வச்சுக்கிட்டு ஒரு மூணு வாரம் ஒரு அவகாசம் தர்றார். நான் அம்பு கூடம் ஒன்று கட்டுகின்றேன், மழை பெய்தால் அந்த மழையை இந்த அம்பு கூடம் தடுத்து விடும், ஒரு பெரிய ரூப் போடுற மாதிரி. நீ மூணு வாரம் உனக்கு டைம் தர, நீ சாப்பிட்டுக்கோ அப்படிங்கிறார். அப்போது அக்னி பகவானுக்கு வந்து உணவு கொடுத்த ஒரு காலம். பசி என்பதற்கு அக்னி என்று பெயர். பசியோடு உள்ளவன் வயிற்றை பிடித்து கொண்டு ஐயோ பசி ஐயோ பசி என்பான். உள்ளே ஒரு நெருப்பு இருக்கு, ஜடராகினின்னுட்டு. அந்த நெருப்பை அணைக்காவிட்டால் அந்த நெருப்பு அணைத்துவிடும். யார் அணைத்திடும்? யாரிடம் இருக்கிறதோ அவர்களை அணைத்துவிடும். இது நெருப்புக்கே உரிய ஒரு சுபாவம். இந்த நெருப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. அது இல்லாட்டியும் கஷ்டம், அது ரொம்ப ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டாலும் கஷ்டம், ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டாலும் கஷ்டம். அதனால் நெருப்பை மிகவும் ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். நெருப்பை எப்படி பண்ணணும்? ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். ஒரு குடிசையில் சமையலுக்காக நெருப்பு வைக்கிறோம்.
அப்போ கவனிக்காமல் விட்டுட்டா என்ன பண்ணோம்? எந்த நெருப்பானது உணவை பக்குவப்படுத்தி சுவையாக நமக்கு கொடுக்கிறதோ அந்த நெருப்பே ஒரு லெவலுக்கு மேலே அந்த பாத்திரத்தை தீர்த்து அந்த உணவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கி அந்த எந்த இடத்துல அது இருந்ததோ அதையே அழித்து விடும். அந்த கொட்டாயே அழிச்சிடும். மொத்தம் முதலையும் காலி பண்ணிவிடும். அதில் ஆளுங்க இருந்தால் அவங்களை எந்த பசியோடு இருக்கிறவனையும் சேர்த்து அழிச்சிடும். இந்த அக்னிக்கு வந்து ஒரு பெயர் ஒன்று இருக்குது, அதுக்கு ஆஸ்ட்ரயாசம்னுட்டு பேர். அதாவது எதன் மேலே அக்னி இருக்கின்றதோ அதனையே அழித்துவிடும், பற்றியவனே அழித்துவிடும். சரி, அதனால் என்ன சொல்கிறோம், இந்த அக்னி நட்சத்திரத்தின் காலத்தில் பசியோடு யாரும் இருக்கக்கூடாது. உணவு, உடை, பாதணி, கால காலில் அணியக்கூடிய அணிகலன்கள், காற்றுக்கு விசிறி, குடை, இவற்றையெல்லாம் தானம் தாருங்கள். இவைகளெல்லாம் யாருக்கு எப்போ தேவையோ அதை தரணும் இல்லையா? அந்த தானம் தந்தால் அது மிகப்பெரிய புண்ணியம். ஆத்மாவுக்கு என்ன செய்யலாம்? இந்த அக்னி நட்சத்திரம் எதை நமக்கு காட்டுகிறது? வெயில் இல்லாட்டியும் கஷ்டம், வெயில் இருந்தாலும் கஷ்டம். நெருப்பு இல்லாட்டியும் கஷ்டம், நெருப்பு இருந்தாலும் கஷ்டம். உடம்புல பார்த்தீங்கன்னா நெருப்பு இல்லைன்னு வச்சுக்கிங்க, இந்த ஜடராகினி வேலை செய்யாட்டி போனால் அரை இட்லி கூட சாப்பிட முடியாது, ஜீரணமாகாது. சரி, இந்த ஜடராகினி அதிகமாக போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, எவ்வளவு சாப்பிட்டாலும் பத்தாது, இன்னும் இன்னும் இன்னும்னு போட்டுக்கிட்டே இருக்கும். சரி, ஒரு லெவலில் இந்த உணவு கிடைக்கவில்லை என்று சொன்னால் எந்த வயிற்றிலே இந்த ஜடராகினி இருக்கிறதோ அந்த இறைப்பை என்று சொல்கிறோம் இல்லையா, இரையை போடுகின்ற பை, அந்த பையையே அழித்துவிடும். அதுதான் இன்னைக்கு பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்கிறோம். இதேதான் செல்வத்துக்கும். செல்வம் என்பது ஒரு நெருப்பு, ஒரு அக்னி என்னட்டு சொல்கிறார். அதை இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். யார் இப்படி சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்மாழ்வார் ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னா, கொள் என்று கிளர்ந்து எழுந்த பெருஞ்செல்வம் நெருப்பாக. நம்ம கண்ட்ரோலில் செல்வம் இருந்தால் நமக்கு வசப்படும். ஆனால் ரொம்ப பேர் செல்வத்தின் கண்ட்ரோலில் போயிடுறாங்க. பணம் அவனை பாடாய்படுத்துகின்றது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. பணம் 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 என்னடா பணம் பணம்னுட்டு ஒரு பாட்டு எழுதினார். அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், நீங்கள் எவனாவது ஒரு இடத்துல அது அதுக்கு என்ன சொல்கிறாரு, உப்பு தண்ணீரை குடித்தவனை போல பணம் தேடியவன் ஒரு நிலைமைக்கு மேலே உப்பு தண்ணீரை தேடியவன் திரும்ப திரும்ப அந்த தாகம் தணியாமல் மேலே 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 தண்ணீர் தண்ணீர் என்று அலைவதைப் போல இவன் கடைசி வரைக்கும் தனக்கு பயன்படாத பணத்தை தேடி அலைகின்றான். எந்த பணம் இவனை காப்பாற்றியதோ அந்த பணமே இவனை அழித்து விடுகின்றது. இது நம்ம சொல்லலை, ஆழ்வார் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கின்றார். கொள்ளென்று கிளர்ந்து எழுந்த பெரும் செல்வம் நெருப்பாக கொள்ளென்று தமம் மூடும். தாமச உணர்வினாலே இது ஏற்படுதான். கொள் என்று தமம் மூடும் இவை என்ன உலக இயற்கை. நீ பாரியா துரத்திக்கிட்டு ஓடுறான் ஐயா, ஒரு லெவலுக்கு மேலே நிற்க மாட்டேங்கிறான்.
இந்த பக்கம் பெருமாள் இருக்கிறாரு, இந்த பக்கம் பணம் இருக்குன்னு சொன்னால் பெருமாளை அப்புறம் பார்த்துக்கலாம், பணத்தை முதல்ல பார்ப்போம், ப பெருமாள் எங்கே போயிட போகிறார் அப்படிங்கிற உணர்வு வருது இல்லையா? எல்லாருக்கும் வருது, ஆஸ்திகனுக்கு வருது, நாஸ்திகனுக்கு வருது. அந்த அந்த இடத்துல தான் செக் பண்ண வேண்டியிருக்கு. நாலாயிரம் ரூபா செருப்பு வெளியில் விட்டால் இருக்கா இல்லையான்னு தோணும் போது பிரகாரத்தில் சுற்றுறக்கூடிய அந்த பெருமாளை பார்க்கக்கூடிய மனசு, அதில் லயிக்கக்கூடிய மனசு எப்படி இருக்கும்? இருக்காது. காரணம், நம்ம கவனம் முழுக்க வேறு இடத்துல போயிடுது இல்லையா? இது தாமச உணர்வு என்கிறார். கொள்ளென்று தமம் மூடும் இவையென்ன உலகியற்கை வள்ளலே வள்ளலே மணிவண்ணா உனகடற்கே வரும் பரிசு வள்ளல் செய்து அடியேனை உனதருளால் வாங்காயே. மணிவண்ணா என்கிறார். அதாவது அதுக்கு வியாக்கியானம் எழுதியிருக்கிறார் பாருங்க, என்ன ஆச்சரியம் பாருங்க. மாணிக்க பண்டாரத்தை அவதாரியம் பண்ணிற்று, மாணிக்க பண்டாரத்தை எடுத்து கொடுத்தாராம் பெருமாள். தன்னையே கொடுத்தாராம், அனுமனுக்கு கொடுத்தார் இல்லையா ராமாயணத்தில், என்னையோ கட்டிக்கோன்னார் இல்லையா? அப்படி கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருக்கிறாராம். அதனால் இந்த பாடலை நினைத்து பகவானை செல்வமாக நினைக்க வேண்டும். அதுதான் நீங்காத செல்வம் என்று பெயர். அந்த நீங்காத செல்வத்தை நாம் எப்பொழுதும் நினைக்க வேண்டும். குறைந்தபட்சம் இந்த அக்னி தோஷ காலத்திலேயாவது நம்ம நினச்சிக்கணும். மற்றபடி நீங்கள் தானம் பண்ண வேண்டியது மற்றதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். வைதீகமாக செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் செய்யலாம். அதோட லௌகிகமாக இந்த ஆன்மீகமாக இந்த பாசுரத்தையும் நீங்கள் நினைவிலே வைத்து கொள்ளுங்கள்.